திருப்பத்தூர் மாவட்டம் பச்சூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் வசித்து வரும் தமிழ்நாடு காவலர் குடும்ப நல கூட்டமைப்பு சங்கத்தின் திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் மற்றும் சமூக ஆர்வலருமான மருதமுத்து ஆட்சியரிடம் மனு அளித்தார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குறைதீர்க்கும் முகாமில் கலந்து கொண்டு உயர் திரு ஆட்சியர் அவரிடத்தில் பச்சூர் ஊராட்சி பகுதியில் உள்ள குறைகளையும் கோரிக்கைகளும் ஆட்சியிடம் மனு அளிக்கப்பட்டது. இதில் ஆட்சியரிடத்தில் மருதமுத்து என்பவர் கூறுகையில், பச்சூர் அரசு பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும். பச்சூர் அரசு பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் சுற்றி சுற்றுச்சுவர்கள் எழுப்ப வேண்டும். ஆட்சியர் அவர்கள் நேரடியாக அரசு பெண்களுக்கு மேல்நிலைப் பள்ளிக்கு வருகை தந்து மேற்பார்வையிட வேண்டும் என கோரிக்கை முன்வைத்தார். மேலும் பச்சூரில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இரவு நேரத்தில் மருத்துவர்கள் இல்லாதது மிகப்பெரிய அவலநிலை ஏற்படுகிறது. இதனை சரி செய்ய போதிய மருத்துவர்கள் இரவு நேரத்தில் பணியமர்த்த வேண்டும் என ஆட்சியரிடத்தில் மனு அளித்தார். மேலும் பச்சூர் ஊராட்சிகளில் ஆங்காங்கே தார் சாலை வசதிகள் இல்லாததாலும் மற்றும் குடிநீர் இணைப்புகள் இல்லாததாலும் தெருவிளக்குகள் சீரமைக்கப்படாததாலும் இதனை மேற்பார்வையிட தாங்களே விசாரணை நடத்திட வேண்டும் என ஆட்சியரிடத்தில் கோரிக்கை முன்வைத்தார். மேலும் பச்சூர் ஊராட்சியில் உள்ள அரசு மருத்துவமனை அமைந்துள்ள பகுதியில் உயர் மின்விளக்கு கோபுரம் ஒன்று உள்ளது. இந்த கோபுர மின்விளக்கானது பழுதடைந்த நிலையில் இருப்பதை ஊராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை சுட்டிக்காட்டியும் சரி செய்ய நடவடிக்கை எடுக்க கோரியும் அதனை கண்டுகொள்ளாமல் ஊராட்சி நிர்வாகம் உள்ளதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். அதேபோன்று ஊராட்சியில் பல்வேறு முக்கிய பகுதியில் அடிப்படை வசதிகளான சாலை மற்றும் தெரு மின்விளக்குகள் சரிவர இல்லை என்பது தொடர்பான புகார்கள் தொடர்ந்து ஊராட்சி நிர்வாகத்திடம் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என பொதுமக்கள் தரப்பில் கடும் கண்டனங்கள் எழுந்ததாக தெரிவிக்கின்றனர். மேலும் ஊராட்சியில் உள்ள சந்த பகுதியில் சிதலமடைந்த நிலையில் உள்ள கடைகள் மற்றும் சுகாதாரமற்ற முறையில் உள்ள சந்தையினை சரி செய்து அதனை சுற்றி சுற்றுச்சுவர் எழுப்ப வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்தனர். மேலும் ஊராட்சியில் பல பகுதிக்கு குடிநீருக்கு முக்கிய ஆதாரமாக உள்ள மேல் பச்சூர் சந்தை பகுதியில் உள்ள கடந்த 2012-இலிருந்து 13 ஆண்டில் கட்டப்பட்ட குடிநீர் நீர்த்தேக்க தொட்டியானது பழுதடைந்த நிலையில் உள்ளதால் அதனை பழுது பார்த்தல் பணிகள் மூலம் சரி செய்து தருமாறு கோரிக்கை விடப்பட்டது. மேலும் பச்சூரில் செயல்பட்டு வரும் அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வெளியூரை சேர்ந்த பலதரப்பட்ட கஞ்சா மற்றும் குடிபானம் குடிக்கும் கும்பல்கள் தொடர்ந்து விடுமுறை மற்றும் இரவு நேரங்களில் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு அசுத்தம் கொண்டு வருவதாகும். இந்த கும்பல் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். தொடர்ந்து கோரிக்கைகளை கவனமாக கேட்டறிந்த திருப்பத்தூர் ஆட்சியர் அவர்கள் விரைந்து நடவடிக்கை எடுக்க உரிய துறை அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்தார். இந்நிகழ்வில் சமூக ஆர்வலர்களான மருதமுத்து, பிரசாத் மற்றும் திருமூர்த்தி ஆகியோர் உடனிருந்தனர். திருப்பத்தூர் மாவட்ட Thavasi news செய்தியாளர் சி. ரமேஷ்.
பள்ளி தாலுகா பச்சூரில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு சுகாதார நிலையம் இருக்குது. சுகாதார நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதி, அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்ணுங்கள்லாம் உட்காரதுக்கெல்லாம் அடிப்படை வசதி இல்லை. கழிப்பறை வெளியே வந்து கழிப்பறை இல்லை. ஒழுங்கான முறையில் காம்பவுண்டு கிடையாது, சுத்தம் இல்லை. இரவு நேரங்களில் வந்து டாக்டருங்க கிடையாது. அந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 பேருக்கு மேலே இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து நைட்டில் வந்து ட்ரீட்மெண்ட் ஒழுங்காக இல்லை, டாக்டருங்க இல்லை. இதை வந்து கலெக்டர் கிட்ட வந்து நாங்கள் வந்து முறையாக மனு கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் ஊர் பொதுமக்கள் சார்பில். கலெக்டர் கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அவங்க வந்து நாங்கள் உடனே ஆய்வு பண்றோம், உடனே அந்த டாக்டருக்கு வந்து நாங்கள் ஏற்பாடு பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நல்ல ஒரு தீர்வு வேணுன்ற மாதிரி நாங்கள் நீண்ட நாளாக வந்து கோரிக்கை வச்சுன்னு இருக்கோம்.
ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஊரில் வந்து ரோடு வசதியும் சரியாக இல்லை. சுண்ணமெட்டி ரோடு, அப்புறம் கோழிமுக்கனூர், பழையப்பேட்டை, காட்டினானூர், மேல்மாமடி மணப்பள்ளி, இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரோடு வசதி இல்லை சுத்தமாக. ரோடு போட்டு பார்த்திங்கன்னா 20-25 வருஷத்துக்கு மேலே ரோடு போட்டு ரோடு வசதி எதுவும் இல்லை. எல்லாம் மண் சாலை ஆகிட்டு இருக்குது. இது வந்து நீண்ட நாளாக வந்து பார்த்திங்கன்னா பிடிஓ கிட்ட, தலைவர்கிட்ட, ஊராட்சி துணைத் தலைவர்கிட்ட, கவுன்சிலர்கிட்ட எல்லாருக்கிட்டையும் கோரிக்கை வச்சோம். இது வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை, எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மாவட்ட கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துக்கிறோங்க. கலெக்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்லதுக்கு ஒரு தீர்வை கொடுப்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேங்க. ஊர் பொதுமக்களுடைய ஆதங்கம் நிறையா இருக்குது. வேறு அடிப்படை வசதி பச்சூரில் பார்த்தீங்கன்னா அந்த லைட் ஹவுஸ் இருக்குது. அந்த லைட்டு ஒழுங்காக எரியறது கிடையாது. அதே மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லைட்டுங்களும் ஒழுங்காக எரியறது இல்லை. போக்குவரத்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருட்டாகுது. கொலை, குத்து, திருடு, இந்த மாதிரி கஞ்சா பிடிக்கிறவங்க வந்து நைட்டில் வந்து அதிகமாக நடமாடுவாங்கிறாங்க. இது மாவட்ட நிர்வாகம் வந்து உடனடியாக வந்து சீர் செஞ்சு தரணும்னு கலெக்டர்கிட்ட வந்து கோரிக்கை வச்சுருக்கோம்.
சந்தை வந்து மேல்பச்சூரில் அமைஞ்சிருக்குது. அது ஒரு 30-40 வருடத்திற்கு முன்னந்து இருக்குது. அந்த சந்தை இது வந்து ஒரு ஓடு எல்லாம் உடஞ்சி செவுருங்களெல்லாம் இருக்குது, கடரூமுங்க அதெல்லாம் உடஞ்சி கிடக்குது. அதை வந்து சீர் செஞ்சு தருமாறு 5 வருஷத்துக்கு முன்னாடியே ப்ரெஸ் எல்லாம் வர வச்சு பிடிஓ கிட்ட, தலைவர் ஆஃபீஸில் தலைவர்கிட்ட கவுன்சிலர்கிட்ட எல்லார்கிட்டையும் வந்து முறையிட்டோம். அவங்க யாரும் எந்த ஒரு தீர்வும் இது வரைக்கும் செய்யலை. அந்த சந்தையிலே வந்து டேங்க் ஒன்று அமைஞ்சிருக்குது. அதுக்கு கீழே 2 தண்ணி பைப் போட்டு இருக்கிறாங்க. ஒரு 20-30 குடும்பங்களுக்கு மேலே அந்த தண்ணி பைப் வந்து தண்ணி பிடிக்கிறாங்க. அந்த டேங்க்லேருந்து விரிசல் ஏற்பட்டு மேலேருந்து மோல்டெல்லாம் உடஞ்சி கீழே விழுது. அதுக்கு வந்து 2 தூண் வந்து எக்ஸ்ட்ரா அமைச்சு அதை வந்து சீர் செஞ்சு தருமாறு மாவட்ட ஆட்சியரிடம் சந்தை எல்லாத்தையும் சேர்த்து மனு கொடுத்துருக்குறோம். தீர்வு வந்து சீக்கிரமாக நடவடிக்கை எடுக்குமாறு.
பச்சூர் பகுதியிலேருந்து வரேன். எங்கள் ஊருக்கு தார் சாலை வசதி சுத்தமாக இல்லை. 16 ஆண்டுகளுக்கு முன்பு போட்ட தார் சாலை ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. தார் சாலை வந்து இப்போ மண் சாலையாக மாறிடுச்சு. அதை வந்து சரி செய்ய கொடுக்கணும். பல முறை மனு கொடுத்தோம். பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேயும் கொடுத்தோம், அரசு அதிகாரிகளையும் கொடுத்தோம். எந்த பயனும் இல்லை. அதை வந்து உடனடியே சரி செய்து தரணும். பள்ளி மாணவர்கள் 500 பேர் போகிறாங்க, பொதுமக்கள் போகிறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ரோடு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. மழை காலங்களில் வந்து குண்டு குழியுமாக இருக்குது. மக்கள் வந்து ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகிறாங்க. எந்த மனு கொடுத்து நடவடிக்கை எடுக்கல. அதனால் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துருக்கோம். நல்ல தீர்ப்பாக சொல்கிறேன்னு இருக்காங்க.